Hi friends, Nirmal பார்த்தீங்கன்னா இன்னும் ட்ரான் கிடையாது. நேற்று நான் வீடியோ கொடுக்கும்போது சொன்னேன், கேரளாவில் வந்து எலெக்ஷன் இருக்குது இருபத்தி ஆறாந்தேதி. ரிசல்ட் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழுக்கு நாலு இருபத்தி நாலு ரெண்டு மணிக்கு ரிசல்ட்டு. இருபத்தி ஏழாந்தேதி காருண்யா, அது பார்த்தீங்கன்னா மூணு மணிக்கு ரிசல்ட்டு. இது வந்து இந்த இதுக்கான ரிசல்ட்டு நாளைக்கு ரெண்டு மணிக்கு. சரி வாங்க காருண்யா கெஸிங் பார்க்கலாம். இருபத்தி ஏழு நாலு இருபத்தி நாலு KR அறுநூற்றி ஐம்பத்தி ஒன்று. சாட்டர்டே சனிக்கிழமை கெஸிங். ஏ போர்டு ஒன்று எட்டு, பி போர்டு ஒன்று அஞ்சு ஒன்பது, சி போர்டு ஒன்பது நாலு, ஆல் போர்டு ஒன்பது ஸ்ட்ராங். ஒரு நம்பர் கூட ஸ்ட்ராங், ஒன்று கூட. டூ டிஜிட் ஏபி பதினொன்று அஞ்சு ஒன்பது எண்பத்தி ஒன்று அஞ்சு ஒன்பது, பிசி பதினாலு பத்தொம்போது ஐம்பத்தி நாலு ஐம்பத்தி ஒன்பது தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி ஒன்பது, ஏசி பதினாலு பத்தொம்போது எண்பத்தி நாலு எண்பத்தி ஒன்பது, ஏபிசி நூற்றி பதினாலு பத்தொம்போது ஐம்பத்தி நாலு ஐம்பத்தி ஒன்பது தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி ஒன்பது, எட்நூற்றி பதினாலு பத்தொம்போது ஐம்பத்தி நாலு ஒன்பது தொண்ணூற்றி நாலு ஒன்பது.
Single shot நூறு செட்டு ஏழாயிரம் ரூபா ஆகும். Four digit. இப்போ பார்த்தீங்கன்னா டியர் கெஸிங் வந்து டியர் கெஸிங் வந்து நாளைக்கு வந்து கண்டிப்பாக பாருங்க friends. Mister Thozha dear lottery இருக்கும். யூடியூப்பில் சர்ச் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாளை வந்து டியர் கெஸிங் இருக்குது, தொடர்ந்து பாருங்கள். டியர் லாட்ரி ப்ளே பண்ணுறவங்க மட்டும் பாருங்கள். மிஸ்டர் தோழா டியர் லாட்ரி யூடியூப்பில் சர்ச் பண்ணி சப்ஸ்கிரைப் பட்டன் பண்ணி வச்சுக்கோங்க. நாளை இந்த கெஸிங் இருக்குது.